அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 12/5/2024 சித்திரை மாதத்தின் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 5:18 பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராகி தேவியை வழிபடும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பஞ்சமி திதியில முதல்ல வழிபட வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். காலை 5:18 6:13 வரைக்கும், அதன் பின் 6:35 7 மணி வரைக்கும், கௌரி நல்ல நேரமான 10:30 11:30 வரைக்கும், ராகு கால நேரமான 4:30 6 மணிக்குள், அதன் பிறகு மாலை 6 மணிலிருந்து 9 மணிக்குள், இரவு 12 மணிக்கு மேல 3 மணி வரை. இப்ப நான் சொன்ன இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல ஒரு தட்டுல அல்லது வாழை இலையில பச்சரிசி பரப்பி தேங்காயை சரிபாதியாக உடைத்து தேங்காய் தீபம் ஏற்றுங்கள். தேங்காய் தீபம் ஏற்றும் போது நெய் பாதி, நல்லெண்ணெய் பாதி, தேங்காய் எண்ணெய் பாதி கலந்து அதில் ஊற்றிக்கோங்க. தேங்காய் தீபம் நான் வீட்டில் ஏற்றுறது இல்லைங்க, கோயிலில் மட்டும்தான் ஏற்றுவேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. தேங்காய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் வீட்டில் 5 அகல் விளக்குகளில் இப்போ நான் சொன்ன எண்ணெயை சரிபாதியாக கலந்து 5 அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி தீபம் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. வாராகி தேவிக்கு நீங்கள் வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்புகள் உணவுகளை வைக்கணும். அடுத்தது தேங்காயால் செய்யப்பட்ட இனிப்புகள், அடுத்தது உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள். இந்த உளுந்தினால் செய்யப்பட்டதை குறிப்பாக ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க உளுந்தினால் செய்த உணவுகளை வாராகி தேவி முன்னாடி வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா 5 பஞ்சமி திதிக்குள்ள திருமண தடை நிச்சயமாக நீங்கும். இனிப்புகள் கண்டிப்பா வைக்கணும். இது போக எப்பவும் போல பானகம் வாராகி தேவிக்கு நீங்க எப்போ பஞ்சமி திதி வழிபாடு செய்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தாலும் சரி, பானகம் வைக்க மட்டும் மறக்காதீங்க. பானகம் கண்டிப்பா வைக்கணும். நானே சொல்ல மறந்தாலுமே கூட பானகம் வைக்க தவறாதீங்க. நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் வஜ்ரவாராகியே நமக, ஓம் வஜ்ரவாராகியே நமக, ஓம் வஜ்ரவாராகியே நமகன்னு சொல்லுங்க. இப்ப மல்லிகை பூ சீசன் தான். வாராகி தேவியை மல்லிகை பூவால அலங்காரம் செய்யுங்க. மறிக்கொழுந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த மறிக்கொழுந்தை கையில வச்சுட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ சொல்லிட்டு அதை வாராகி தேவியோட பாதத்துல சமர்ப்பணம் செய்யுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். அதை மாதிரி செவ்வரளி மலர் சாற்றியும் வழிபாடு செய்யலாம். இந்த பதிவுல வணங்க வேண்டிய நேரம் பார்த்தோம், பிரசாதம் பார்த்தோம், பூக்கள் பார்த்தோம், மந்திரம் பார்த்தோம்.
தீபம் பார்த்தோம். சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள்ல நீங்க வாராகி தேவி முன்னாடி ஏதாவது ஒரு தானியங்களை வாங்கி வச்சு வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த தானியத்தை யாருக்காவது தானமாக கொடுங்க. உங்கள் குறைகள், மனக்குறைகள் எல்லாம் வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நீங்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.